திருவனந்தபுரம் வயநாட்டில் கடுமையான நிலச்சரிவு ஏற்பட்டுள்ளது. இதில் தடம் தெரியாமல் சூரல்மலை, முண்டக்கை, மேப்பாடி உள்ளிட்ட கிராமங்கள் தடம் தெரியாமல் அழிந்து போய் உள்ளன. இந்த நிலையில் பல நட்சத்திர நடிகர்கள் முன் வந்து கேரள அரசிற்கு நன்கொடை அளித்து வருகின்றனர். இதில் தெலுங்கு சூப்பர் ஸ்டார்களான சிரஞ்சீவி, ராம் சரண் மற்றும் ஆகியோர் முதலமைச்சரின் பேரிடர் நிவாரண நிதிக்கு ஒரு கோடி கொடுத்து உள்ளனர். மற்றும் அல்லு அர்ஜுன் கேரள முதல்வர் நிவாரண நிதிக்கு இருபத்தைந்து லட்சத்தை நன்கொடையாக அளித்து உள்ளனர். மற்றும் மூத்த நடிகர் மோகன்லால் தனது இராணுவ சீருடையில் வயநாடுக்கு வந்து பேரழிவால் பாதிக்கப்பட்ட பகுதியின் மறுவாழ்வு பணிகளுக்காக மூன்று கோடி ரூபாய் உறுதியளித்தார். இதைத் தொடர்ந்து தமிழ் நடிகர்கள் கமல்ஹாசன், சூர்யா, ஜோதிகா, கார்த்தி, விக்ரம், நயன்தாரா மற்றும் விக்னேஷ் சிவன் மற்றும் பிற மலையாள நடிகர்கள் மம்முட்டி, துல்கர் சல்மான், ஃபகத் பாசில், நஸ்ரியா மற்றும் டொவினோ தாமஸ் ஆகியோரும் முதலமைச்சரின் நிவாரண நிதிக்கு சிஎம்டிஆர்எஃப் நன்கொடை அளித்தனர். கமல்ஹாசன் இருபத்தைந்து ரூபாய் லட்சமும், ஜோதிகா, சூர்யா, கார்த்தி இணைந்து ஐம்பது ரூபாய் லட்சமும் வழங்கினர். பவர்ட் பை டப்வர்ஸ். ஃபஹத் மற்றும் நஸ்ரியா இருபத்தைந்து லட்சம் ரூபாய் நன்கொடை அளித்தனர்.